நம்மளுடைய money saving டிப்பில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராசரியில் எப்படி வந்து சேவ் பண்ணலாம். நம்ம கஞ்சத்தனமாக இருக்க போகிறதில்ல, எல்லா பொருளும் வாங்குகிறோம். அதில் வந்து எப்படி வந்து நம்மளுக்கு மளிகை வாங்க சொல்ல லாபகரமாக வாங்குறதுன்ற டிப்பு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம குழந்தைங்க ஆசைப்படுறதும் நம்ம வாங்கி செய்ய போகிறோம். அப்புறம் பணம் வந்து நிறைய சேவ் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படின்றதும் பார்க்கலாம். என்னுடைய ஆறு பேர் இருக்கிற மளிகை வந்து பட்ஜெட் வந்து நாலாயிரம் ரூபாய். அதில் எனக்கு வந்து பில் வந்தது எவ்வளோ அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா பில் வந்தது. அதுலேயும் வந்து ஐம்பது ரூபாய் நான் வந்து பெட்ரோலுக்காகவும் வந்து கொடுத்துட்டேன். சேவிங் வந்து ஐநூறுரூபாவும் பண்ணியிருக்கேன். எல்லா பொருளுமே நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி அதிகமான பொருளும் வாங்கியிருக்கேன். அது எப்படி வந்து நம்ம புத்திசாலித்தனமாக நீங்களும் வந்து அதை வாங்கி உங்களுடைய கணவர்கிட்ட நீங்கள் பாராட்டு கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் மளிகை செலவு வாங்க போகிறீங்கன்னா எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெளிவாக நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எங்கே வாங்குறது அப்படின்றது முடிவு பண்ணிக்கோங்க. நீங்களும் புத்திசாலி பெண்கள் தான் அப்படின்னு நீங்கள் இந்த மாதம் நிரூபிக்க போகிறீங்க. இவ்வளவு தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம அதிகமான பொருள் வாங்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா லிஸ்ட் எழுதிக்கோங்க. என்னென்னலாம் இல்லையோ அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு லிஸ்ட் எழுதிக்கோங்க. எவ்வளோ அளவு எவ்வளோ அளவு வாங்க போகிறீங்க அப்படின்றத லிஸ்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் எழுதிக்கணும். எல்லாமே நம்ம வாங்க போகிறோம். கீ, அப்புறம் வந்து குழந்தைங்க வீட்டில் பெண்கள் இருக்கிறீங்க, அந்த ஸ்டே ஃப்ரீ வாங்குறது அதையும் வந்து நம்ம லாபகரமாக எப்படி வாங்குறது, சர்ஃப் எக்ஸல் லிக்விடு வாங்க போகிறோம், சோப்பு எல்லாமே வந்து நான் இதில் போட்டிருக்கேன். நான் நம்ம டிஃபன் ஐட்டம் எல்லாமே, பருப்புங்க ஐட்டம் எல்லாமே, இந்த மாதிரி எல்லாம் வந்து பிரியாணி அரிசிலேருந்து இட்லி ரைஸ்லேருந்து எல்லாமே நான் போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து வாங்கிட்டு ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எப்படின்னு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வே நம்ம டிமார்ட்டில் தான் நான் வாங்குறது. உங்களுக்கு இந்த பில்லு தெரிஞ்சிருக்கும். டிமார்ட்டில் தான் நான் வாங்குறது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாம் வந்து எடுத்து நம்ம கை கரெக்டாக அளவு போட்டு நம்ம எடுத்து வச்சிடுறோம் ஒன்று. அதுக்கப்புறமா வந்து வேறு எந்த பொருளையும் நம்ம தொடக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஆனால் பார்க்கலாம். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, பார்த்து ஆசை தீர்ப்பதுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா. நான் வந்து நிறைய பொருளுங்க அங்கே போயிட்டே வந்து ஒரு நாலாயிரரூபா எடுத்துன்னு போனால் ஏழாயிரரூபா செலவாகுது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நமக்கு தேவையான பொருளை மட்டும் வாங்கணும். இப்பொழுது இந்த பொருள் தேவையா அப்படின்னு முடிவு செஞ்சுக்கோங்க. தேவையானது மட்டும்தான் வாங்கணும். அப்புறமா வந்து உங்கள் புத்திசாலித்தனத்தை எப்படியானது வாங்கணும் அப்படின்னு இருக்குது. எந்த மாதிரி அவங்க ஆஃபர் போட்டிருக்காங்க, அதை எப்படி வாங்கணுன்றது ஒன்று இருக்குது. எது வாங்கக்கூடாது அப்படின்றது இருக்குது. வாங்க இப்போ உங்களுக்கு தெளிவாக நான் காமிக்கிறேன்.
நான் ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு வாங்கியிருக்கேன். லூஸில் இருக்கிற பேக்கெட்டு தான் வாங்குகிறேன். இப்போ வந்து எனக்கு ஒரு அஞ்சு கேஜி வந்து நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து எனக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான் ஆயிருக்கு.
நான் வந்து பேக்கெட்டே வந்து நான் வாங்குகிறேன், அப்படியே வந்து வாங்குகிறேன் அப்படின்னா ஒரு ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா. அதே வந்து எனக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படி வந்திருக்கும். ஆனால் வந்து இதையும் வந்து அவங்க அப்படியே அரைச்சி தான் விற்கிறாங்க. சூப்பர் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. நான் வந்து இதை வந்து அஞ்சு கிலோ அளவுக்கு வாங்கணும்னு போனேன். இவ்வளோ வாங்கியிருக்கேன். நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் ஆயிருக்கு. நம்மளுடைய பொருளுங்க நம்ம வாங்குறது அப்படின்றது வந்து என்னென்னலாம் ஆஃபர் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கடைக்கு போன உடனே எது எதெல்லாம் ஆஃபர் இருக்குது, நம்ம லிஸ்ட்டில் எழுதிக்கிறது என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்து அதை மட்டும் எடுத்து வைக்கிறது தான் உங்களுடைய புத்திசாலித்தனம். Buy one get one free அப்படின்னு இருக்கும். அது வந்து எந்த மாதிரி வாங்கணும்னா, நம்ம வந்து யூஸ் பண்ணுற துணிங்களுக்கு சோப்பு, நம்ம வந்து அந்த லிக்விடு நல்லா துணிங்க வாசனையாக இருக்கணும் அப்படின்னு கம்ஃபர்ட் மாதிரிலாம் வாங்குவோம். எல்லாமே லிக்விடு தாங்க. கம்பெனி தான் வந்து வேறு வேறு வந்து இருக்கும். எல்லாமே வந்து கெமிக்கல் தான் அப்படின்னு முடிவு பண்ணி ஆச்சு. நம்ம அந்த மாதிரி வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கோதுமை மாவு வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வீட்டில் வந்து இதுக்கப்புறம் இதுக்கும் டிப்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மாவு வந்து பிசையணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அள்ளி போட்டு நிறைய பிசைஞ்சு எவ்வளோ வேணுமோ வச்சுட்டு மிச்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு கப்பு ஒன்று போட்டுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒரு கப்பு. ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டில் வந்து எப்படி சாப்பிட்றாங்கன்றதை பொறுத்து ஒருத்தர் வந்து மூணு சப்பாத்தி, நாலு சப்பாத்தி, ரெண்டு சப்பாத்தி அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கப்பு எடுத்து நீங்கள் ஒருத்தருக்கு ரெண்டு சப்பாத்தினா இந்த ஒரு கப்பில் நான் போட்டிருப்பேன். நான் வந்து ஆறு பேர் இருக்கோன்னா ரெண்டு ரெண்டு சப்பாத்தி அப்படின்னாக்கா நான் வந்து இதில் மூணு கப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுக்குவேன். மாவு வந்து இந்த மாதிரி பூச்சி வராமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த மாவு வந்து உங்களுக்கு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் பூச்சி வரவே வராது. இந்த டிப்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிகமான மாவு அதிக நாளும் வரும், உங்களுக்கு வீணாகாமலும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாஸுங்கெல்லாம் கூட நான் வாங்கினேன். அது எப்படி வாங்கணும் அப்படின்றது இருக்குது. நான் வந்து ஆஃபர் இருக்குது, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ட்டு நல்லா பெரிய ஃபேக்காக அந்த மாதிரி வாங்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த கெச்சப் இதெல்லாம் வந்து எப்பயாச்சும் ஒரு நாள் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். குழந்தைங்க எப்போயாச்சும் விரும்பி கேட்குறாங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. நிறைய வந்து இதையும் செஞ்சு கொடுக்காதுங்க, உடம்புக்கு நல்லது கிடையாது. அப்போ தான் சின்ன பேக்கெட்டாக இது வந்து பேக்கெட் பதினஞ்சு ரூபா மட்டும்தான். நான் குழந்தைங்களுக்கு நூடுல்ஸும் வந்து செஞ்சு கொடுத்த மாதிரி ஆச்சு, கெச்சப்பை வந்து யூஸ் பண்ண மாதிரி ஆச்சு. மாதத்தில் ரெண்டு நாள் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா போதும். அதுதான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இட்லி அரிசி வாங்கினேன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து ரெண்டே கேஜி தான் இட்லி அரிசி வாங்கியிருக்கேன். நான் வந்து ரெண்டு கேஜி இட்லி அரிசி மாதத்துக்கு அப்படின்னா ரேஷன் அரிசி இது ரெண்டு கிளாஸ் பச்சை அரிசி, ரெண்டு கிளாஸ் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி ரெண்டு கிளாஸ் அந்த மாதிரி தான் போட்டுக்குவேன். அப்போ இட்லி அரிசியும் வந்து நம்ம அதிகமான தேவையும் இருக்காது, நம்மளுக்கு வந்து அதிகமாக பணமும் வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நல்ல தோசை வந்து பாருங்கள், நான் வந்து ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டே கிளாஸ் தான் வந்து இட்லி அரிசி. நல்லா தோசை நல்லா வரும், நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும், நல்லா கலராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இப்படியும் சேவ் பண்ணலாம். மிஷினுக்கு யூஸ் பண்ணுற லிக்விடு இது வந்து நீங்கள் பெரிய பாட்டில் தான் வாங்கணும் அப்படின்றது ஒன்றும் வேணாம். அது வந்து நிறைய வந்து காசும் இருக்குது. நான் பார்த்தேன். இந்த மாதிரி சேஷை வாங்கிக்கோங்க, பத்து ரூபா தான், ஐம்பது எம்எல் இருக்குது. அதை வந்து நீங்கள் ரெண்டு முறையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நம்ம துணிக்கு கம்ஃபர்ட் மாதிரியான வாசனைக்காக யூஸ் பண்ணுறது இது வந்து ஆஃபர் இருந்தது, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அந்த மாதிரி. இதனுடைய டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.